Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சமூக நலத்துறையிலிருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ரெண்டு விதமான பதவிகள் இருக்குது. ஒன்றுத்துக்கு 20,000 ரூபாய் சேலரி, இன்னொன்றுத்துக்கு 30,000 ரூபாய் சேலரி. ஓகேவா? நல்ல ஒரு ஜாப் தான், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், date of birth, address, mobile number, email ID, அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா டிஃப்ரெண்ட் காலேஜஸில், அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க, யூஜி பிஜி டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ், எங்கேருந்து எங்கே ஒர்க் பண்ணீங்க, அப்புறம் எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணீங்க, அந்த மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங் நேம் இங்கே. ஓகேவா? அவ்வளோதான். சிம்பிளாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணலாம். இதில் வந்து என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் மிஷின் கோஆர்டினேட்டர் அப்படின்ற போஸ்ட்டு, அப்புறம் வந்து ஐடி அசிஸ்டண்ட், சரிங்களா? அதான் இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேசிக்கான ஆஃபீஸ் ஒர்க் தான் வந்து இருக்கும். இந்த டிஸ்ட்ரிக்ட் மிஷன் கோஆர்டினேட்டர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் ஒரு கிராஜுவேட் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுலன்னா சோஷியல் சயின்ஸ்லையோ இல்லை லைஃப் சயின்ஸ்லையோ இல்லை nutrition, medicine, health management, social work இல்லை ரூரல் மேனேஜ், இது ஒன்றுத்தில் ஏதாச்சும் டிகிரி ப்ளஸ் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? கவர்மெண்ட் இல்லை நான் கவர்மெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, பட் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி பாருங்கள், 35,000 ரூபாய் இதற்கு சேலரி. அதுக்கடுத்து ஐடி அசிஸ்டன்ட் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மினிமம் ஒரு கிராஜுவேட் வந்து படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் ஒர்க்கிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்குமே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதற்கு வந்து சேலரி 20,000 வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேவா? இதற்கு வந்து சிம்பிளாகவே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். District social welfare officer, district social welfare office, room number 67, 3rd floor, district collector office complex, Theni district. ஓகேவா? அங்கே தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஜூலை 7 வரலும் கொடுத்துருக்காங்க. இதனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் வந்து தாராளமாக அதில் டவுன்லோடு பண்ணி செக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தேனி மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹப் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது உமன் எம்பவர்மெண்ட் மூலமாக இது ஒரு ஸ்கீம் மாதிரி தான் உங்களுக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு கவர்மெண்ட் ஜாபாக தான் வந்து இருக்கும். பட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது கூட ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற ப்ரூஃபு ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்கள்ல, அதில் வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போட சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட்லேயே வந்து சென்ட் பண்ணிடலாம். ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.